ஆந்திராவில் இருந்து காய்கறிகளை ஏற்றிக்கொண்டு சரக்கு வாகனம் ஒன்று திருவண்ணாமலை காய்கறி மண்டிக்கு சென்றுள்ளது. பின்னர் அங்கு காய்கறிகளை இறக்கி வைத்துவிட்டு பைபாஸ் சாலை வழியாக வந்த வாகனம் ஆந்திரா நோக்கி புறப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அடுத்த ஏந்தல் புறவழிச்சாலையில் அந்த வாகனம் நள்ளிரவில் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தின் முன்பகுதியில் இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்ததை பார்த்த இரவு ரோந்து பணியில் இருந்த கிழக்கு காவல் நிலைய காவலர்களான சுரேந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் இருவரும் அந்த வாகனத்தை வழிமறித்திருக்கிறார்கள். அப்போது ஓட்டுநரும் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு சகோதரிகளும் வாகனத்தில் இருந்து கீழே இறங்கியிருக்கிறார்கள். பின்னர் அங்கு நின்ற இரண்டு பெண்களில் 18 வயதான தங்கையை மட்டும் காவலர் சுரேந்தர் புல்லட் பைக்கில் ஏற்றிக்கொண்டு 1 கிலோமீட்டர் தூரத்தில் சுடுகாட்டுக்கு அருகில் உள்ள புதர் பகுதிக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அங்கு சென்றதும் காவலர் சுரேந்தர் அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கிருந்து காவலர் சுரேஷ் ராஜுக்கு போன் செய்த காவலர் சுரேந்தர் சுடுகாட்டுக்கு அருகே உள்ள இடத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். உடனே அங்கு வந்த காவலர் சுரேஷ் ராஜும் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் காவலர்கள் இருவரும் அந்த இளம் பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அந்த பெண் எங்கு செல்வது என தெரியாமல் நின்றுள்ளார். இந்த கொடூர சம்பவம் நள்ளிரவு 12 மணிக்கு நடந்ததாக கூறப்படும் நிலையில் அதிகாலை 4 மணி அளவில் பால் ஊற்றுவதற்காக உள்ளூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அவ்வழியாக சென்றபோது பெண் ஒருவர் நின்று கொண்டிருப்பதை பார்த்துள்ளார். அந்த பெண்ணிடம் என்ன நடந்தது என உள்ளூரை சேர்ந்தவர் கேட்க அந்த பெண் நடந்ததை விவரித்துள்ளார். உடனே உள்ளூரை சேர்ந்த நபர் அந்த பெண்ணை அக்காவும் வாகன ஓட்டுநரும் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அவர் 108 ஆம்புலன்ஸிற்கு போன் செய்து வரவழைத்து அந்த பெண்ணை திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். மருத்துவமனையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த தகவலை அறிந்த திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் ஆகியோர் நேரடியாக பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் காலை 9 மணிக்கு சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டார். அப்போது புல்லட் வாகனம் மற்றும் காவலர்களின் அங்க அடையாளங்கள் குறித்து அந்த பெண் கூறியதையும் அன்று ரோந்து பணியில் இருப்பவர்களின் பட்டியலை வைத்தும் பார்த்தபோது சுரேந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் தான் என்பதை போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து காவலர்கள் சுரேந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து ரகசியமான இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். 6 இன்ஸ்பெக்டர்கள், திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் உதவி காவல் கண்காணிப்பாளர் சதீஷ் ஆகியோர் கைதானவர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் இருவரையும் சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று விசாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய காவலர்களே இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.